சிலுக்கா உனக்கு என்ன தப்பு பண்ண? அந்த அஞ்சு கொலையும் பெருமாள் சத்தியமா விட்டு விட்டு சொன்னா எப்படி சிசி எல்லாம் இருக்கும், விட்டு சொன்னா இதாயிரம் சிசின்னு அந்த ஒரு டயலாக் பேசியிருப்பாரு பாருங்க. அதுல உள்ள முள்ளெல்லாம் குத்தி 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 ரத்தம் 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 ரத்தம். ஆண்டவே கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்போ படம்லாம் சுமாராக தான் போகும், ரொம்ப ஒன்றும் பெருசாக படம் போனது கிடையாது.
நம்ம ரீல்ஸ் அளவு போகாதுன்றீங்க.
I'm gonna pop some tags. Only got twenty dollars in my pocket.
பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்டு? எனக்கு தெரிஞ்ச நியூஸ் படி ரெண்டு விக்கெட் அவுட்டு, ரெண்டு ரிட்டையர்ல கட்டு. சாமி முன்னாடி மட்டும்தான் சத்தமா பேசுவேன், சக்கடை முன்னாடி இல்லை. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, I am doctor T Diwakar, actor plus doctor. You are வாட்சிங் me on Talks of Cinema. Talks of சினிமாவை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Hello நேயர்களே, நம்மளோட டாக்ஸ் ஆஃப் சினிமால வாரம் வாரம் ஒரு சூப்பரான ஒரு கெஸ்டோட இருப்போம். இன்னைக்கு நம்ம யாரோட இருக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துலயே ஒரு மாசம் மட்டும் தாங்க அந்த தர்பூசணி சீசனே வரும். அப்படி ஒரு தர்பூசணியை வச்சு தமிழ்நாடே திரும்பி பார்க்க வச்ச எங்கள் தானே தலைவன் டாக்டர் பிளஸ் ஆக்டர் திவாகரன் தான். வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய்மா, நல்லா இருக்கேம்மா.
மதுரையிலேருந்து சென்னை வந்திருக்கீங்க, சென்னை எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குமா,
அண்ணா, நம்மளோட சேனல்ல வந்து ஒரு ஸ்பெஷல் கேம் ஒன்று வைப்போம் எப்பவுமே. அந்த கேமுக்குள்ள போயிடலாமா? இது பேர் வந்து போட்டோ கார்டு செக்மெண்ட்ண்ணே.
தாராளமா, கண்டிப்பா.
சூர்யாண்ணா வந்திருக்காரு. உங்களுக்கும் சூர்யாண்ணனுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு பிணைப்பு ஒன்று இருக்கு. எங்களுக்காக அவரை பத்தி ஒரு வார்த்தையும் அவரோட சில காட்சிகளும் நடிச்சு காட்டினா நல்லா இருக்கும்.
சூர்யா சார் ஆக்சுவலாக இவங்கெல்லாம் நாங்கள் குழந்தையா இருக்கிறப்பயே ஹீரோவாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நைன்டிஸில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ படம்லாம் சுமாராக தான் போகும், ரொம்ப ஒன்றும் பெருசாக படம் போனது கிடையாது.
நம்ம ரீல்ஸ் அளவு போகாதுன்றீங்க.
I'm gonna pop some tags. Only got twenty dollars in my pocket.
ரொம்ப படம்லாம் ஒன்றும் பெருசாக ஓ ஓடலாமா, சுமாராக போகும். அப்படியே போய்கிட்டு இருக்க பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நைன்த்து படிக்கிறப்ப நந்தான்னு ஒரு படம் வந்துச்சு. நந்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு, அதுவுமே ரொம்ப ஓடலை, பட் ஓகே ஓரளவு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அவருக்கு ஒரு இண்டிவிஜுவலிட்டி ஏற்படுத்துச்சு. அப்புறம் அப்புறம் நான் ப்ளஸ் ஒன் படிக்கிறப்ப உன்னை நினைத்துன்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் கொஞ்சம் விக்ரமன் படம், க யார் இந்த தேவதை யார் இந்த தேவதைன்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா,
எத்தனை டேலண்ட் வச்சுக்கிறீங்க, நடிக்கிறீங்க, டபால்னு பாடுறீங்க, விட்டா ஆடுறீங்க, பயங்கரமா இருக்கீங்களேண்ணே.
உன்னை போல் கவிதைகள் சொன் அந்த ஒரு பாட்டு வரும் இல்லையா, தாஜ்மஹால். ஸோ அதெல்லாம் வந்து எங்களுக்கு அதில் கொஞ்சம் ஓரளவு தூக்கி விட்டுச்சுமா. கஜினி தான் அவருக்கு அடிச்சது.
நிச்சயமா
கஜினி தான். அதுப்போ நான் காலேஜ் வந்துட்டேன். நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறப்ப தான் டூ தௌசண்ட்
காலேஜ் என் கண்ட்ரோல்.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓரளவு கஜினி படம் வந்து அப்போ தான் தூக்கி விட்டுருச்சுமா. அப்புறம் ஃபுல்லாக ஏறுமுகம் தான்.
ஆ நைஸ். அப்போ அந்த கஜினிலிருந்து ஒரு சின்ன சீன் ஒன்று பண்ணால் நல்லா இருக்கும்ண்ணே. பார்க்குறவங்களாம் அண்ணன் வாயில ஏதாவது போட்டு மின்னுட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. அண்ணன் ஆக்டிங் அப்படி, நாங்கள் எதுவுமே கொடுக்காமலே சாப்பிட்ற மாதிரி பண்ணினுக்கிறாரு. ஏன்னா நம்ம ஆடியன்ஸ் பட்டுன்னு பார்க்கும்போது யார் அது பீடா போட்டெல்லாம் இன்டர்வியூல உட்காடுறாங்கன்றவானுங்க.
இது நல்ல ரீச்மா, உலக அளவில் ரீச். நீங்கள் சொன்னாப்புல தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர், மலேசியா, எல்லா தமிழ் வாழ் மக்கள் மட் மட்டும் இல்லாமல் அங்கே ஆமாம்மா சிங்கப்பூரியன்ஸுமே நிறைய பேர் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கம்மா.
தமிழ் மக்கள் மட்டும் இல்லாம ஃபாரினர்ஸுமே ஒரு பேன் வேர்ல்டு ஹிட்னு அனௌன்ஸ் பண்ணிடலாம் போல தெரியல.
கண்டிப்பாக அது சூர்யா சார் படத்தில் நடிக்கிறப்ப கூட இந்த சீன் வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆகலை. நாங்கள் காலேஜ் லைஃப்பில் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப தீபாவளி படம் ரொம்ப பிடிக்கும். தீபாவளி படத்தில் வந்து சுசி சுசி பெல்லு கூப்பிட்றா,
பெல்லு சுசி கூப்பிடுறா.
ரிங்டோனா வருமே, கொஞ்சம் லைட்டா மாறிச்சு, பரவாயில்ல.
பெல்லு சுசி ஆமாம் கூப்பிட்றா, அந்த ஆமாம் ஆமாம் சாரி கொஞ்சம் மாறிடுச்சு. அதுல எல்லாம் பட் நடிப்பு நல்லா நடிப்பாக இருக்கும். தீபாவளி ஃபிலிமெல்லாம் செம்மையாக இருக்கும். காதல் வைத்து காதல் வைத்து காத்திருந்தேன், காற்றில் வந்தன் முகம் மற்றும் கேட்டிருந்தேன், அசைந்த அது அதுல எல்லாம் நடிப்பு பயங்கரமா இருக்குமா. அப்புறம் அதுல ஒரு டயலாக் பேசுறாருமாங்க, விட்டு விட்டு சொன்னா எப்படி சிசி எல்லாம் இருக்கும், விட்டு சொன்னா இதாயிரும் சிசின்னு அந்த ஒரு டயலாக் பேசியிருப்பாரு பாருங்க.
ஆ கரெக்ட்.
அதெல்லாம் செம்மையா இருக்கும். நீ வேணாம் வேணாம்னு சொன்னாலும் விட்டு நீ தானே சிசி சொல்லு, நாளைக்கு நான் விட்டு வேணாம்னு சொன்னா நீ கடைசியில கஷ்டப்படுவோமா அப்படின்ட்டு அந்த டயலாக் நிறைய.
எப்படி
அது இன்னொரு
அவளுக்கு பழச ஞாபகப்படுத்த அந்த கஷ்டங்கள் அது எல்லாமே.
படமே செம்மையா இருக்கும்.
Young super star Simbu.
ம் நிறைய இடங்கள்ல பேசியாச்சு, நிறைய சீனு நடிச்சு கத்தாச்சு. எஸ்பெஷலாக மன்மதன் சீனில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு இப்போ கூட விஜய் டிவியில் ப்ரோக்ராம் போயிருந்தோம்.
ஆமாண்ணே, அதுதான்
டக்குன்னு பாலாவை பிடிச்சி டக்குன்னு அந்த மூக்கு தடுக்கிற அதில் பார்த்தீங்களா எவ்வளோ விசில் சத்தம் உங்களுக்கு.
இப்படி தொடச்சிங்க.
கிட்டத்தட்ட சிம்பண்ணாவுக்கு தான் அந்த மாதிரி ஒரு
எங்களுக்கு மியூசிக் போட்டானே, ஒண்ணுமே கேட்கல, விசில் சவுண்டு. நான் நேர் நான் நேர்ல இருந்திருக்கணும் போல.
கேட்டுச்சுப்பா, நல்லா கவனிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு சிம்பண்ணாவுக்கு மட்டும்தான் அந்த அதே ஆரவாரம் வந்துச்சு. அதே ஆரவாரம் நம்மளுக்கு. சில பேர் கமெண்ட் பண்ணுறப்பையும் சிம்புவோட அவர் எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டாரு மக்கள் கமெண்ட்டை நான் சொல்ல வரேன்.
ம் கரெக்டுண்ணே.
ஏன்னா அது நல்லா இதை நம்மளுக்கு நிறைய சிங்கப்பூர், மலேசியாவில் ஃபேன்ஸ் இருக்காங்கம்மா.
ஆமாண்ணே,
கனடாவில், கனடா ஃப்ரான்ஸில் அந்த பசங்க என்ன பண்ணானுங்க, நான் இப்படி பண்ணேன் இல்லையா, அதை அப்படியே எடிட் பண்ணி எங்களை பிளட்டு ப்ளீட் ஆகிற மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தாங்கம்மா.
அருமைண்ணே அருமைண்ணே.
அது பண்ணியிருந்தாங்க. அது போக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்னை இன்டர்வியூ எடுத்த ஒரு ஆங்கர் காலை பிடிச்சி பண்ணி நடிச்சு காமிச்சிருந்தேம்மா அந்த வல்லவன் படத்துல கீதா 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 நீ இல்லாம என்னால இருக்க முடியாது கீதா.
ஆனா பார்த்தேன்,
ஸோ இவரோட சீன்ஸை வந்து நிறைய வந்து ரீக்ரியேஷன் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்ண்ணே,
அப்புறம் ஒண்ணுமா அதே மன்மதனில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ரோஜா பூ மாதிரி என்னோட காலை படுத்து, ஆனா அந்த ரோஜா பூ பிடுங்கும் போது அதில் உள்ள முள்ளெல்லாம் குத்தி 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 ரத்தா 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 இந்த சீன்ஸ் பண்ணி காமிச்சோமா அது ரொம்ப வைரல் ஆயிருந்துச்சு. அவர் அப்படிதான் பண்ணாருமா, சும்மா ரோஜா பூ மாதிரி வச்சு, ஆனா அதை புடுங்குறப்ப அதுல உள்ள முள்ளெல்லாம் குத்தி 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 ரத்தா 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 அதை நடிச்சு காமிச்சு நல்ல ஒரு
அருமைண்ணே.
தனுஷனா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அவர் சீனா தான் நம்ம நிறைய ரீக்ரியேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அது முக்கியமா நான் கேட்கணும்னு நினைச்சிருந்தேன் உங்களை பார்த்தோன்னே. தனுஷனா வந்து அந்த த்ரீ மூவில ஏழு டேக் போயிருந்தாருன்ட்டு சொல்லியிருந்தாங்க. நீங்க சிங்கிள் டேக்ல முடிச்சிட்டீங்கன்னாங்க. அது எப்படி அது சிங்கிள் டேக்கில் வாய்ப்பு?
அதான் நடிப்பு, நடிப்பு திறமை. இப்பயே பண்ணி காட்டுறேன் பாருங்க நீங்களே.
தாராளமான நான் கே சூப்பர்.
வைகோ அவர்களுமா என்னன்னா என்னோட பேச்சும் அவரோட பேச்சும் ஒரே மாதிரி இருக்கும். நான் இப்போ எப்படி என்னை ஒரு நடிகனா பார்க்குறீங்க, ஸ்கூலில் படிக்கிறப்பையும் காலேஜில் படிக்கிறப்போ நான் வந்து ஒரு நல்ல பேச்சாளர். என்னோட பேச்செல்லாம் வைகோ மாதிரி கணீர் கணீர்னு இருக்கும் பேச்சு பட்டியல. இப்போ பேசி காட்டுறேன். எங்கள் பிசியோதெரப்பி மருத்துவர்கள்லாம் நாங்கள் உண்ணாவிரத மேடையில் இருப்போம். அப்போ நான் பேசுறது வந்து என்னோட பேச்சை கேளுங்களேன். பிசியோதெரப்பி மருத்துவர்களே, நம் பிசியோதெரப்பி துறை பிறந்த இடம் போர்க்களம். போர்க்களத்திலே பிறந்து இன்று போர்க்களத்தில் போர்ப்படை வீரர்களாக நாம் உரிமைக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய போர் முழக்கம் மத்திய அரசு மாநில அரசின் செவிப்பறையை கிழித்தெறிய வேண்டும். செவிப்பறையை கிழித்தெறிய வேண்டும். விக்ரம் சார் நல்லா ஒரு நடிகர்.
அவருடைய படத்துல உங்களுக்கு பிடிச்ச படம்னு என்னென்ன சொல்லுவீங்க?
ஜெமினி, அதுவும் நான் நான் நைன்த்து படிக்கிறப்ப ஆமாம் ஜெமினி ரொம்ப பிடிக்கும். ஜெமினி அந்த டைம் தான் இவர் கொஞ்சம் பீக்கில் வர்றாரு.
ஓகேண்ணா.
கிட்டத்தட்ட நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து நடிச்சிட்டு இருக்கு. நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே நடிச்சிட்டு இருக்காரு. அவங்க ஏஜ் கூட தாம்மா.
ஆமா கண்டிப்பா விக்ரம் சார்.
அப்போல்லாம் ஒன்றும் அவங்களுக்கு கிளிக் ஆகலை. சேது நான் செவன்த்து படிக்கிறப்ப வந்துச்சு சேதுன்னு ஒரு படம், அதில் கொஞ்சம் தூக்கி விடுது. நாங்கள் நைன்த்து படிக்கிறப்ப இந்த ஜெமினி படத்தை நல்லா நடிச்சாருமா. ஜெமினி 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 ஜெமினின்னு ஒரு படம், ஓ போடு, அந்த ஓ போடுன்ற சாங் அப்போ சரியான ஃபேமஸ்.
ஓ போடு, புரியுது புரியுது தெரியுதுங்க. நேயர்களே, உங்களோட மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். நம்மளோட டாக்ஸ் ஆஃப் சினிமா நேயர்களுக்காக சேதுலேருந்து, பிதாமகன்லேருந்து, அண்ணின்லேருந்து இந்த மூணு படத்துல இருக்கிற விக்ரம் சாரை அண்ணன் இப்போ ஒன்று ஒன்றா காட்டுவார் நமக்காக. நான் படம் சொல்ல சொல்ல நீங்கள் நடிச்சு தூக்கி சாப்பிட்ருங்கண்ணே. முதல்ல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அந்நியன்.
உனக்கு தைரியம் இருந்தா அஞ்சு கொலையும் பெருமாள் சத்தியமா.
மாத்திடலாம், சேது
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ.
கரெக்டா இருக்குண்ணே. அந்நியன்ல இப்போ ரெமோன ரெமோக்கு போயிடுவோம்.
ஹாய் நன்னே, how are you? I love you.
இப்போ அந்நியன் அம்பி
அதான் நம்ம அந்த பெ பெருமாள் சத்தியமா உனக்கு தைரியம் இருந்தா எந்த தப்பு பண்ண அந்த அஞ்சு கொலையும் பெருமாள் சத்தியமா பண்ணதே நான் தான், என்ன கொஞ்சம் வெளியே போக விடு, அம்பிய வெளியே போக விட்றா.
நீங்க வில்லன்னா கண்டிப்பா விஜய் சேதுபதி அண்ணா மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. விஜய் சேதுபதி அண்ணன் வந்திருக்காரு. அவரை பத்தி ஒரு சில வார்த்தைகளும் அவருடைய பட காட்சியில இருந்து ஏதாச்சும்
நல்ல ஒரு எளிமையானவர்மா, நல்ல மனுஷன், எளிமையான நபர். ஸோ ரொம்ப அவரை ரொம்ப பிடிக்கும். அதுலேயே லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்துப்பா மதுரையில் இருந்து சில படத்துலலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நடிச்சு கொடுங்க, நீங்கள் எங்கள் கம்யூனிட்டி கம்யூனிட்டி சொல்லிட்டுலாம் என்கிட்ட வராதிங்கன்ட்டார்.
நடிச்சுட்டு. நிச்சயமா நிச்சயமா.
ஸோ நல்ல மனுஷன், ஜென்ரலாக இருப்பார், பேசிக்காக இருப்பார். அவர் வில்லனாக நடிச்சதுன்னா அந்த மாஸ்டர் படம் பவானி ஸ்கின் தான்.
பவானி
அந்த சீனை ரீக்ரியேஷன் பண்ணி பயங்கரமாக பண்ணியிருந்தேன்.
சொல்லுங்கண்ணா.
பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்டு? எனக்கு தெரிஞ்ச நியூஸ் படி ரெண்டு விக்கெட் அவுட்டு, ரெண்டு ரிட்டையரில் கட்டு. இதுக்கு மேலேயே அந்த பசங்களோட தான் சுற்றியேன்னு வச்சுக்கவே, இன்னைக்கு செத்தவே நாளைக்கு சாமா, நாளைக்கு செத்தவே நாளைக்கு சாமா, அப்புறம் சாமா, அப்புறம் சாமா, அப்புறம் செத்துக்கிட்டே இருப்பாங்க. நன்றி வணக்கம். ஏ வாத்தி வாத்தி, நான் பிறக்கிறப்ப குப்புற படுக்கலையா, மட்டமல்லாக்க படுத்திருந்தேனா. இவர் இவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம், நிறைய பெய்டு ப்ரொமோஷன் எந்த விளம்பரமும் பண்ண மாட்டார். எனக்கு தெரிஞ்சு பண்ணதில்லை, பண்ணுறாரு என்னன்னு தெரியல. ஸோ நிறைய நடிகர்களோ நடிகைகளோ நம்மளை ரசிக்கின்ற, எனக்கு ஒரு கான்செப்ட் இருக்குமா, பெய்டு ப்ரொமோஷன் நான் யாருக்குமே பண்ண மாட்டேன்.
ம் ஓகேண்ணா.
நம்மளை ரசிக்கின்ற ரசிகர்களும் ரசிகர்கள்கிட்டையும் எந்த ஒரு விளம்பரத்தையும் திணிக்கக்கூடாது. நேர்மையாக இருக்கணும்.
பார்க்க மாட்டாங்க.
இல்லை நேர்மையாக இருக்கணுமா, பார்ப்பாங்க, நம்மளுக்கு
ஆமாங்க நிச்சயமா. அதான் நம்ம ஏதாவது கொடுத்து அதை அவங்க பார்த்து அஃபெக்ட் ஆகிடக்கூடாதுன்ட்டு.
அஃபெக்ட் ஆகும் கூடாது கண்ணு. அது இன்னொரு நாகரிகமும் கிடையாது. இப்போ நீ என்னை ரொம்ப ரசிக்கிறீங்க, என்னை ரசிக்கிறீங்கன்ற என் நல்ல குணத்தை பாராட்டுறீங்கன்றதுக்காக உங்ககிட்ட வந்து ஒரு டிமாண்ட் வச்சா அது அநாகரிகம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம உதவி செய்யலாட்டி உனக்கு உபத்திரம் செய்யாமல் இருக்கணும். ஸோ வந்து விளம்பரமே செய்யாமல் இருக்கிறது நான் நிறைய இடங்கள் அதான் சொல்லிட்டு இருக்கேன். பெய்டு ப்ரொமோஷன் இவர் பண்ண மாட்டாருமா. அந்த விதத்தில் சில நல்ல குணங்கள்லாம் சார்கிட்ட நிறைய இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தலைவரோட ஆக்டிங் ஒன்று எடுத்து போடணும்னா அப்புறம் எப்படி?
ம் கண்டிப்பாம்மா. பாட்ஷா படத்துல இருந்து பண்ணுவோம். ஆண்டவன் ஆண்டவன் கெட்டவங்களை நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான்.
என்னாச்சு?
நல்லவங்களை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான்.
தளபதி விஜய் இப்போ அவர் அரசியல் போயிட்டாரு. அவர் இடம் ஒண்ணு காலியாவே இருக்குன்னு வலைத்தளத்தங்களா பேச்சு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம அண்ணன் திவாகர் போவாருங்களா?
நடிகர் சிவாஜி கணேசனோட இடத்த தான் அவர் ஃபில் பண்ண வந்துட்டார். அதை விட ஒரு மடங்கு மேலேயே நம்மளை மக்கள் வச்சுருக்காங்க. சிவாஜி கணேசன் இடத்த வந்து குட்டி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இப்போ லேட்டஸ்ட்டாக வாட்டர் மெலன் ஸ்டார்னு கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை வச்சு ஒரு ஆல்பம் சாங் பண்ணாங்கப்பா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா water melon star Diwakar.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
So பல பேர்கள் மக்கள் மத்தியில் வந்துக்கிட்டு இருக்கு. இவர்மா அந்த ஒரு டயலாக் பேசுவார், எனக்கு அந்த டயலாக் ரொம்ப பிடிக்கும். அதை என்ன பேசி காட்டுமா? சாமி முன்னாடி மட்டும்தான் சத்தமாக பேசுவேன், சக்கடை முன்னாடி இல்லை, பயாமன் இல்லை. நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாச்சி படம் பார்க்க போகிறதுக்கு காசு கொடுக்கலன்னு நான் ஒரு பையன் இறந்துட்டான். அப்போ அவங்க வீட்டுக்கு போய் அந்த பையனை தான் அவர் திட்டினார். ஒரு பையன் இறந்துட்டான். அப்போ அவங்க வீட்டுக்கு போய் அந்த பையனை தான் அவர் திட்டினார்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.